கடந்த டிசம்பர் 3ஆம் திகதி மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் குமாரி பிரசன்னா விஸ்வநாதன் இளங்கலை இந்திய ஆய்வுத்துறையில் சிறப்பு தேர்ச்சியுடன் பட்டம் பெற்றார். அத்துடன் இந்திய ஆய்வியல் துறை சார்பாக தங்கப்பதக்கம் பெற்று பிரசன்னா சாதனை படைத்துள்ளார். மலேசிய நாடாளுமன்ற சபாநாயகர் தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஜொஹாரி பின் அப்துல் சிறப்பு தேர்ச்சி பெற்ற குமாரி பிரசன்னாவிற்கு நேரடியாக தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பிரசன்னா தனது ஆரம்ப கல்வியை சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியில் பயின்றார். நெகிரி செம்பிலான் சிரம்பானைச் சேர்ந்த இவர் கிர்ஃபி FC கால்பந்து அணியின் முன்னாள் ஆட்டக்காரரும் அந்த அணியின் இந்நாள் ஆலோசகருமான டத்தோ விஸ்வநாதன் மற்றும் சங்ஹாய் சிரம்பான் தோட்ட தமிழ் பள்ளி துணை தலைமை ஆசிரியர் டத்தின் ஆர்த்திலட்சுமி தம்பதியரின் புதல்வி ஆவார். பிரசன்னா மென்மேலும் பல சாதனைகள் படைத்து நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்க்க விண்வெளி மக்கள் மீடியா வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.